உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான். தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது சுரேஷ் டிம்பர்ஸ்.
என்னன்னு கேளுங்க சீக்கிரம். இல்லை நாங்கள் ரோடு மறியல் போய் வர்றோம்.
நாளைக்கு நிகழ்ச்சி நடத்தக்கூடாது. என்னங்க ஒரு ஒரு விஷயங்க, விளையாட்டு இல்லைங்க.
இல்லைங்க, நீங்க சிரிக்க வேண்டாம், சிரிக்க வேண்டிய விஷயம்.
ஏங்க ஏங்க
ஒரு பொறுப்பு இருங்க சொல்ற முதல்ல எங்க இதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு பொறுப்பாளர் வந்து அடிச்சிருக்காங்க. அவர் பொறுப்பாளர் சங்கத்தோட ஆர்எஸ்எஸ் பொறுப்பாளர் அடி வாங்கியிருக்காரு. இது நிகழ்ச்சி அரசு நிகழ்ச்சி, அதனால நீங்க பேசுங்க.
ஒண்ணு எந்த நிகழ்ச்சி என்ன வேணா பேச, மைக் அடிச்சு என்ன வேணா பேசலாங்களா?
எங்களை தடுக்கிறதுனால இது பிரச்சனை வச்சுக்காங்க.
இந்த இது அரசாங்க பணங்குது, அரசாங்க பணம், மக்கள் பணத்தை வச்சு நீங்க அது நடத்துவீங்களா?
ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம். எங்களை திருப்தி வரது பார்த்ததெல்லாம் பிரயோஜனம் கிடையாது. நீங்க மேல பேசுங்க, உடனடியாக இதுக்கு தீர்வு வேணும். இல்லை இந்த பிரச்சனை ஆயிரும். நீங்க எங்கிட்ட பேச சமாதானம் பண்றது ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது.
ஆனா நீங்க அடிச்சாலும் உள்ள இருக்காரு, அரெஸ்ட் பண்ணி கூட்டு போனீங்கன்னா நாங்க பின்னாடியே ஸ்டேஷனுக்கு வர போறோம்.
நீங்க அது பேசுங்க, கலெக்டர் கூப்பிடுங்க, கமிஷன்
நீங்க அது பண்ண மாட்டேங்கிறீங்களே.
இல்லைங்க, அடிச்சா என்னாச்சு?
பேசுங்க.
செத்து போயிட்டாருங்களா? ஏங்க அடிச்சாலும் செத்து போயிட்டாரு சொல்லுங்க. ஏங்க மறைக்கிறீங்க? இருங்க என்னங்க அர்த்தம்?
இல்ல இல்ல,
மறைக்கல, நடவடிக்கை எடுக்கிறோம்.
எதுக்கு இருக்கணுங்க? எங்கால பார்க்கணும்ல.
அடிச்சால வந்து அடிச்சாலும் இங்க எவ்வளவு பேர் பேசுறீங்க.
இல்ல அடிபட்டு இல்லைங்க, அடிபட்டாலும் காமிங்க என்ன முடியாதா?
ஒரு நிமிஷம், நாங்க யாரும் உள்ள வரல. நீங்க சீக்கிரம் கேட்டு சொல்லுங்க. எங்களை சமாதானப்படுத்த கேட்டு வாங்க, கேட்டு வாங்க.
எங்கால அடிபட்டு.
திருப்பூரில் புத்தக கண்காட்சி துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற கரு பழனியப்பன் ஆர் எஸ் எஸ் குறித்து அவதூறாக பேசியதாக குற்றச்சாட்டு வைத்து பாஜக மாவட்ட தலைவர் செந்தில்வேல் மற்றும் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் மற்றும் கிஷோர்குமார் உள்ளிட்ட இந்து அமைப்பினர் ஒருங்கிணைந்து முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து அரசு நிகழ்ச்சியில் ஆர் எஸ் எஸ் குறித்து பேச வேண்டிய அவசியம் என்ன என்ற கேள்வி எழுப்பி மறியலில் ஈடுபட போவதாக முயன்றனர். போலீசார் அவர்களை சமாதானம் செய்தபோது திடீரென முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் இஸ்லாமிய அமைப்பினர்களும் ஒருங்கிணைந்து அப்பகுதியை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து காவல்துறை மற்றும் திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் திமுகவை சேர்ந்த செல்வராஜ் ஆகியோர் சமாதானம் பேசி பிரச்சனையை முடித்து வைத்தனர்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேசி பேசுகிற விடுங்க, நான் பேசுகிறேன். இப்போ வேண்டாம், இது பேசுகிற தருணம் இப்போ இல்லை, பேசிக்க விடுங்க. புத்தக கண்காட்சி முழுமையாக நடக்கணும்னு பேசிக்கலாம். தலைவர் என்ன பண்ணலாம்? போகணும், கலைஞ்சு போங்க. நான் தான் அவங்கள போக சொன்னதுக்கப்புறம் நான் போகிறேன். அவங்க வெளியேறதுக்கப்புறம் வெளியேற சொல்லிட்டா.
நான் தான் அவங்கள போக சொன்னதுக்கப்புறம் நான் போகிறேன்.